நண்பர்களுக்கு வணக்கம். ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். இது எல்லாருக்குமே தெரியுங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம எந்தெந்த திருத்தலங்களுக்கு போகணும், அங்கே போயிட்டு வந்தால் நமக்கு எத்தனை நன்மைகள், எவ்வளோ நல்லது நடக்குன்றதை பற்றி தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இதில் சொல்கிற அத்தனை கோயில்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தலங்கள். நம்ம வாழ்க்கையில் நம்ம அடிக்கடி போயிட்டு வரணுங்க. நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நம்மளோட முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. வாங்க கோயில்களை பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நிறைய பேரால் அந்தந்த கோயிலுக்கு போக முடியல. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கூட அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் என்ன பலன் தெரியாமே பல பேர் போகிறாங்க. எல்லாருக்காகவும் தான் நான் இந்த பதிவில் சொல்லிகிட்ருக்கேன். நல்லதே நடக்கும். வாங்க கோயில்களை பார்ப்போம். திருபுவனம், சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காசிக்கு நிகரான தலங்க. வைகை ஆற்று கரையில் உள்ள பிதுர்த்தலமான இது. பிதுர் மோட்சபுரம் என்ற பெயரும் உண்டு. அஸ்தி கரைத்தாலும் தர்ப்பணம் செய்தாலும் அவர்கள் நற்கதியாகி பிறவா நிலை பெறுவர்ன்றது ஐதீகங்க. அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம் தாங்க இந்த திருபுவனம். அடுத்த திருத்தலம் ராமேஸ்வரங்க. ராவணனை சம்ஹாரம் செய்த பாவம் தீர ராமர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்துவிட்டு வழிபட்ட திருத்தலங்க. இங்கு ராமன் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை ராமலிங்கம் என்றும், அனுமன் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை விசுலிங்கம் என்றும் அழைக்கிறார்கள் மக்கள். காசி யாத்திரை செல்வோர் இந்த தீர்த்தத்தில் நீராடி ராமநாதர கங்கை நீரால் அபிஷேகம் செய்வர். கோயிலுக்குள் இருபத்தி ரெண்டு தீர்த்தம் உண்டு. இங்குள்ள கடல் அக்னி தீர்த்தம். பிதுர்த்தர்மம் செய்கிறவங்க அமாவாசை அன்று ராமநாத சுவாமியை வழிபடுவர். இந்த இடம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. காசிக்கு எல்லாராலையும் போயிட முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களால் ராமேஸ்வரம் நிச்சயம் போயிட்டு வர முடியுங்க. அடுத்த திருத்தலம் ஆனைமலை மாசாணியம்மன்க. பொள்ளாச்சி அருகில் உள்ள ஆனைமலை அடிவாரத்தில் ஆழி ஆற்றங்கரையில் மன்னன் நன்னனுக்குரிய மாமரம் இருந்தது. அந்த பழங்களை யாரும் பறிக்கக்கூடாதுன்னு உத்தரவிட்டிருந்தார். ஒரு நாள் ஆற்றில் நீராடிய இளம்பெண் மிதந்து வந்த மாம்பழத்தை சாப்பிட்டாங்க. அவர்களுக்கு அண்ணன் மரண தண்டனை கொடுத்தாருங்க. அவள் மீது ஊரார் இரக்கம் கொண்டனர். அதுவே பக்தியாக வழிபட்டனர். மயான சயனி என்பது மாசாணி என்று மருவி இப்போ மாசாணி அம்மன் கோயில் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு பிடிச்சிருந்த, நமக்கு எந்த ஒரு பிடிச்சிருந்த கஷ்ட காலம், எந்த ஒரு தடைப்பட்ட காரியம், மனசில் எந்த கவலை அத்தனையும் விலகி போகுங்க. இது நான் சொன்னது இல்லைங்க, உங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரவங்க சொன்னதுங்க. அடுத்து அனுமந்தபுரம் வீரபத்ரர். தட்சனின் யாகம் நிறுத்த சிவன் தன் அம்சமான வீரபத்ரரை அனுப்பினார். சாகாவரம் பெற்ற தட்சனின் தலையை வீரபத்ரர் வெட்டினார். பிறகு தன் கோபம் தணிய பூலோகத்தில் உள்ள அனுமந்தபுர வெற்றிலை தோட்டத்தில் தங்கி அமைதியும் பெற்றார்.
இத்திருத்தலத்தில் வீரபத்திரருக்கு கோயில் அமைக்கப்பட்டது. செவ்வாய் தோஷம், உடல் நோய் நீங்க ஐந்து அமாவாசை அல்லது ஐந்து பௌர்ணமி நாட்களில் அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சுவாமிக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டால் அத்தனையும் குணமாகுங்க. அனுமந்தபுரத்துக்கு அன்னைக்கு நைட்டு விடிய விடிய அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கோயிலில் விடிய விடிய பக்தர்கள் இருப்பாங்க. நிறைய வாட்டி நான் அனுமந்தபுரம் வீரபத்திரர் கோயில் போயிட்டு வந்திருக்கேங்க. பார்த்தா வீரபத்திர சாமியை பார்த்தா அப்படியே எட்டு அடியில் முருகப்பெருமான் நிற்கிறாப்புல இருக்குங்க. நம்ம அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சுவாமி கிட்டேயே நம்மளை விட மாட்டாங்க. மற்ற நாள் போனோன்னா சுவாமி கிட்டேயே போய் ரொம்ப ரொம்ப கருவறைக்குள்ளே கிட்டேயே போய் பார்த்துட்டு வரலாங்க. அடுத்த திருத்தலம் இப்போல்லாம் ஆடி அமாவாசைனாலே விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள சதுரகிரி மலை தாங்க எல்லாருக்கும் தெரியுது. உள்ளூரில் மட்டும் கிடையாது, வெளியூர்லேருந்தும் வந்து இந்த கோயிலுக்கு போகாதவங்களே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற சிவன் மலையேற்ற தலங்களில் மிக விமர்சையான அனைவரும் வயசானவங்க கூட போயிட்டு வராங்கங்க. வருஷ வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுன்ட்டு எல்லாருமே மலையேறுறாங்கங்க இந்த சதுரகிரி மலைக்கு. ஒவ்வொரு முறையும் அனுமதி தரும்போதெல்லாம் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்லும் கோயில் தாங்க இந்த சதுரகிரி. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, சிவராத்திரி சதுரகிரி மலையேற்றம் ரொம்ப ரொம்ப விசேஷம். கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. அந்த வகையில் இப்போ ஆடி அமாவாசைக்கு இந்த ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் இருந்த பக்தர்கள் சதுரகிரி மலையேற அதெல்லாம் தொடங்கிட்டாங்க, எப்பயோ தொடங்கிட்டாங்கங்க. சதுரகிரிக்கு போயிட்டு வந்தால் மனசுக்கு அவ்வளோ அமைதியாக இருக்கும். சதுரகிரி மலையேற்றம் நம்ம முன்னாடி போக கஷ்டமாக இருந்தது, இப்போ போகிறது எல்லாருக்கும் கொஞ்சம் ஈஸியாகவே ஆயிடுச்சுங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இங்குள்ள மலையில் உள்ள மூலிகைகள், அருவிகள் நீரும் நோயை தீர்க்க வல்லதுங்க. இந்த கோயிலுக்காக மலையேற்றத்துக்காக ட்ரெக்கிங்காகவே நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போகிறாங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசைகளில் கூட்டங்க அதிகமாக இருக்கும். இந்த கோயிலில் தாங்க கைலாயத்தில் சிவபார்வதி திருமணம் நடந்தபொழுது அகத்தியர் தெற்கே வந்தார். அவர் சதுரகிரியில் தங்கி லிங்க வழிபாடு செய்தார். அவர் அமைத்த லிங்கமே சுந்தரமூர்த்தி லிங்கம். சதுரகிரியில் அகத்தியர் தங்கியிருந்த குன்றை கும்பமலைன்னு சொல்கிறாங்க. அகத்தியர் பூஜித்த லிங்கத்தை சுத்தானந்த சித்தர் பூஜித்து வந்தார். இதனாலேயே இந்த லிங்கத்துக்கு சுந்தரமூர்த்தி லிங்கம்னு பெயர் வந்தது. அருளை வழங்குவது சுந்தர மகாலிங்கம், பொருளை வழங்குவது சுந்தரமூர்த்தி லிங்கம்னு சொல்கிறாங்கங்க. அடுத்த கோயில் ஈரோட்டிலேருந்து சத்தியமங்கலம் வழியாக எழுபத்தி ஏழு கிலோமீட்டரில் இருக்க பண்ணாரி அம்மன். பண்ணாரி வனப்பகுதியில் மேய்ந்த பசு கூட்டத்தில் ஒரு பசு மட்டும் அங்குள்ள வேங்கை மரத்தடியில் அடிக்கடி பாலை சுரந்தது. இதை அறிந்த மாடு மேய்ப்பவர் அந்த இடத்தில் புற்றின் அடியில் ஒரு அம்பாள் சிலை இருப்பதை கண்டார். அந்த விஷயத்தை ஊர் மக்கள் கிட்ட சொன்னார். அதில் ஒருவருக்கு அருள் வந்தது. பசுமை மிக்க இந்த இடத்தில் மாரியம்மனாக வீட்டிற்கும் என்னை வழிபட்டால் வேண்டும் வரம் அளிப்பேன்னு அந்த அம்மன் வாக்களிச்சாங்கங்க. அதன்படியே கோயில் அமைத்து வழிபாடும் செய்து வராங்க.
ஆடி செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு. இங்கே புற்று மண் தாங்க பிரசாதம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு ஏதாவது தடைப்பட்ட காரியம் எல்லாமே நீங்கி போகும். அந்த புற்று மண்ணை கொண்டு வந்து வீட்டில் வச்சா நமக்கு வீட்டில் இருக்க பில்லி, சூனியம், ஏவல், ஏதாவது கெட்ட சக்தி, துர்சக்தி எல்லாமே வீட்டுக்கு வெளியில் போயிடுங்க. அடுத்து ராமநாதபுரம் அருகில் உள்ள தேவிப்பட்டினங்க. தேவிப்பட்டினம் கடலில் ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நவபாஷாணம் கற்கள், நவகிரக கற்கள்ங்க. அமாவாசை அன்று இந்த கடலில் நீராடி நவகிரகங்களை வழிபட்டால் கிரகதோஷம் அகலுங்க. அது ஐதீகம். இங்குள்ள சக்கர தீர்த்தம் தர்ம புஷ்கரணியில் நீராடினால் பாவ நிவர்த்தி நமக்கு கிடைக்கும். வீரசக்தி பீடமான இங்குள்ள அம்பிகை மகிஷாசுர மர்தினியாக இருக்காங்க. ராவணனோட போராடுறதுக்கு முன்னாடி ராமர், லக்ஷ்மணன், ஹனுமன் மூவரும் வெற்றி பெற இந்த அம்பிகையை வந்து வழிபட்டாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இப்போல்லாம் நிறைய பேர் வந்து ராமேஸ்வரம் போகிறாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போய் ராமேஸ்வரம் கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. ராமேஸ்வரம் போகிறவங்களா இருந்தால் நிறைய இடம் இருக்குங்க. திருப்புல்லானி, தேவிப்பட்டினம், சேதுக்கரை, உத்தரகோசமங்கை, தனுஷ்கோடி அத்தனையும் பார்த்துட்டு வாங்க தாங்க வரணும். அடுத்து திருவாரூர் மாவட்டம் செதலபதி முக்தீஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த கோயிலை பற்றி நான் பல முறை சொல்லிட்டேன். நீங்கள் இது வரைக்கும் போகாதவங்களா இருந்தால் நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த செதலபதி முக்தீஸ்வரர் கோயில் போயிட்டு வாங்குங்க. பிரச்சனை நிச்சயம் தீரும். நான் சொல்கிறது நம்புங்கங்க. திருவாரூர் மாவட்டம் செதலபதி முக்தீஸ்வரர் கோயில் தர்ப்பணபுரின்னே சொல்லுவாங்கங்க. அமாவாசை அன்று செய்யும் தர்ப்பணத்தின் பெயரால் அமைந்த திருத்தலம் இது. திலோன்னா எள்ளு. இத்திருத்தலத்தில் ராமர் தனது தந்தை தசரதற்கும் ஜடாயுக்கும் எள் தர்ப்பணம் செஞ்சதுனால தான் இந்த பேர் வந்ததுங்க. முக்தி தருபவராக சிவன் இருப்பதால் முக்தீஸ்வரர்னு பேர். அம்பிகை ஸ்வர்ணவல்லி தாயார் செல்வம் தராங்கங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம கிடைக்காத நற்பலனே கிடையாதுங்க. எல்லாமே நல்லதுங்க. இங்குள்ள அரசலாற்றில் சந்திர தீர்த்தத்தில் நீராடி முன்னோரை வழிபட்டால் நமக்கு அத்தனை பலனும் கிடைக்கும். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருவாரூர் மாவட்டம் மயிலாடுதுறை ரோட்டில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். நீங்கள் இது வரைக்கும் போவாட்டி நிச்சயம் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தால் நிச்சயம் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்குங்க. அடுத்தது ரொம்ப அற்புதமான நவகைலாய திருத்தலங்களில் முதல் தலமான பாபநாசம் பாபநாத சுவாமி திருக்கோயிலுங்க. தாமிரபரணி கரையில் அமைந்துள்ள இந்த கோயில் அகத்தியர் சிவபார்வதியின் திருமண கோல காட்சியை தரிசனம் பெற்ற திருத்தலங்க. கருவறையின் பின்புறம் உள்ள பிரகாரத்தில் கல்யாண சுந்தரர் என்ற பேரில் சிவபார்வதி திருமண கோலத்தில் இருக்காங்க. இந்த அம்பிகை உலகம்மையாக வீற்றிருக்கின்றாள். உலகத்தில் உள்ள அத்தனை பாவங்களும் கங்கை நதியில் வந்து சேருதுன்னு சொல்கிறாங்க. அந்த கங்கை நதியே தன்னிடம் சேரும் பாவத்தை ஆண்டுக்கு ஒரு முறையாவது வந்து தாமிரபரணிக்கு வந்து நீராடி போக்கிக் கொள்வதாக ஐதீகம். பாபநாதர் லிங்கம் ருத்ராட்சத்தால் ஆனதுங்க. ஆடி அமாவாசை அன்று தாமிரபரணியில் நீராடி முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. திருநெல்வேலியிலேருந்து ஐம்பது கிலோமீட்டரில் இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் போ கோயில் வாசலில் நின்னாலே புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த பிறவியில் மட்டும் கிடையாதுங்க, நமக்கு இதுக்கு முன்னாடி எடுத்த பிறவிகளிலும் இல்லை இதுக்கப்புறம் எடுக்க போகிற பிறவிகள்லையும் நம்ம என்னென்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அறிந்தோ தெரிந்தோ தெரியாமலோ எது செஞ்சாலும் இங்கே வந்து நீராடி நம்ம சுவாமியை வணங்கிட்டு போனோம்னா அத்தனை பாவம் தொலையுங்க. நிச்சயம் இந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும், ஒரே ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு வரணும். முடிஞ்சவங்க அடிக்கடி போயிட்டு வரணுங்க. நம்ம வாழ்க்கையில் வளமாக இருக்கிறதுக்கு நம்மளோட முன்னோர்கள் ஆசி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தர்ப்பணம் செய்ய மறக்கவே மறக்காதீங்க. நல்ல காரியம் எது செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம முன்னோர்களை வழிபடணுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எத்தனை தெய்வத்தை கும்பிட்டாலும் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தாங்க கும்பிடணும். குலதெய்வத்தோட ஆசை தாங்க நம்ம குலத்தையே காக்குங்க. எங்கே நம்ம உலகத்தில் எங்கே இருந்தாலும் நம்ம குலதெய்வம் நம்ம கூட இருந்து காப்பாற்றும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடயே இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.